தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாநில திமுக மகளிர் அணி செயலாளரும் மக்களவை குழு துணைத் தலைவருமான கனிமொழி எம்பியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த இருபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். மாநில திமுக மகளிர் அணி செயலாளரும் மக்களவை குழு துணைத் தலைவருமான கனிமொழி எம்பியின் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னையில் கனிமொழி எம்பி பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினிடம் ஆசி பெற்றார். அமைச்சர் கீதா ஜீவன் கனிமொழி எம்பியை நேரில் சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் மேயருமான கஸ்தூரி தங்கம் முன்னிலையில் மாநில திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி கேக் வெட்டி பொதுமக்கள். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் பிறந்த இருபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி தங்க மோதிரம் வழங்கினார். தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் அருகிலுள்ள பெரியார் சிலை அருகில் வடக்கு மாவட்ட இளைஞர் அணி துணைச் செயலாளர் எம் கே பிரதீப் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு கனிமொழி எம்பி பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்றுகளை ஜெகன் பெரியசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் மோகன்தாஸ், சாமுவேல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சி எம் மதியழகன், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் ராஜா, மாவட்ட பிரதிநிதி கதிரேசன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கஸ்தூரி தங்கம், பகுதிச் செயலாளர் ரவீந்திரன் பிரபாகர், மகளிர் தொண்டரணி செயலாளர் உமாதேவி, மாநகர மகளிர் அணி செயலாளர் ஜெயக்கனி, மகளிர் அணி மாவட்ட துணைச் செயலாளர் மகாலட்சுமி உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள முதியோர் இல்லம் மற்றும் ஆதரவற்ற இல்லங்களுக்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி நேரடியாக சென்று மதிய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.